செவ்வாய் கிரகத்துக்கு ஒரு ரோவர் அனுப்புறதுக்கும் ஒரு குழந்தைய பார்க்கறதுக்கும் ஒரு சுவாரஸ்யமான ஒற்றுமை இருக்கு. யோசி பாருங்களேன்.
அப்படியா? என்ன அது?
ரெண்டுமே வந்து ஒரு சின்ன தொடக்கத்துல இருந்து தன்னை சுத்தி இருக்கிற உலகத்தை கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி தங்களை முழுசா உருவாக்கிக்குது.
ஆமா, கரெக்ட்.
ஆனா மனுஷங்க கிட்ட ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. நம்ம மூளை பிறக்கும் போது ஒரு முழுமையான மிஷின் மாதிரி ரெடியா பிறக்கிறது இல்ல. அது இந்த உலகத்தோட உரையாடி கிடைக்கிற அனுபவங்களை வச்சு தன்னைத்தானே செதுக்கிக்குது. நாம யாருங்கிறத தீர்மானிக்கிறதே இந்த ஒரு விஷயம்தான்.
சரியா சொன்னீங்க. இதுக்கு டேவிட் ஈகிள்மேன் அவரோட லைவ் வயர் புத்தகத்துல ஒரு அருமையான பேர் சொல்றார், உயிருள்ள இணைப்பு.
உயிருள்ள இணைப்பா?
ஆமா, நம்ம மூளை ஒரு தடவை செஞ்சு முடிச்ச ஹார்ட்வேர் கிடையாது, அது ஒரு லைவ் வேர். அதாவது அது தன்னைத்தானே தொடர்ந்து மாத்தி அமைச்சிக்கிற ஒரு உயிருள்ள மென்பொருள். இன்னைக்கு நாம இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
இந்த லைவ் வேருங்கிற விஷயம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு புரிஞ்சுக்க மேத்யூவோட கதையில இருந்து ஆரம்பிக்கலாம். அவனுக்கு வெறும் மூணு வயசு.
ம்.
ரஸ்முசென்ஸ் என்செஃபலைட்டிஸ் அப்படின்னு ஒரு ரொம்ப அரிதான வலிப்பு நோய் அவனுக்கு வந்தது. அந்த நோய் அவனோட மூளையோட இடது பாதியை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு செயலிழக்க வச்சது.
ஓ, பாவம்.
ஒரு கட்டத்துல ஒவ்வொரு ரெண்டு நிமிஷத்துக்கும் ஒரு தடவை அவனுக்கு வலிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அவனால பேச முடியல, நடக்க முடியல. டாக்டர்ஸ் ஒரே ஒரு தீர்வு தான் இருக்குன்னு சொன்னாங்க.
என்ன அது?
ஹெமிஸ்பியரெக்டமி. அதாவது பாதிக்கப்பட்ட இடது பாதி மூளைய அறுவை சிகிச்சை மூலமா முழுசா எடுத்துடுறது.
என்னது, பாதி மூளையவா?
ஆமா. அவங்க அம்மா அம்மாவுக்கு இது எவ்வளோ பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. அவங்க பையனோட மூளையில பாதிய தூக்கி போட சம்மதிக்கணும்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. இது எவ்ளோ பெரிய முடிவுன்னு நாம புரிஞ்சுக்கணும். நம்ம ஒவ்வொருத்தர் மூளையிலையும் சுமார் எண்பத்தி ஆறு பில்லியன் நியூரான்கள் இருக்கு.
எண்பத்தி ஆறு பில்லியனா?
ஆமா, அதுங்களுக்கு இடையில இருக்கிற இணைப்புகளோட எண்ணிக்கை ட்ரில்லியன்களை தாண்டும். நம்ம பால்வழி மண்டலத்துல இருக்கிற நட்சத்திரங்களோட எண்ணிக்கையை விட இது அதிகம். இதுல பாதி எடுத்துட்டா என்ன ஆகும்?
ஒரு முழுமையான சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிருக்கணும்.
ஆமா, அதுதான் பொதுவான நம்பிக்கை.
அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் மேத்யூ உடம்போட வலது பக்கம் முழுசா செயலிழந்து போச்சு. அவனால பேச முடியல, நடக்க முடியல. ஆனா இங்கதான் அந்த அதிசயம் நடந்தது.
சொல்லுங்க.
தொடர்ச்சியான சிகிச்சைகள் மூலமா மாத்யூ மெல்ல மெல்ல முன்னேற ஆரம்பிச்சான். முதல்ல ஒரு வார்த்தை, அப்புறம் ரெண்டு வார்த்தை, அப்புறம் சின்ன சின்ன வாக்கியங்கள்னு ஒரு குழந்தை மொழி கத்துக்கிற மாதிரியே மறுபடியும் கத்துக்கிட்டான்.
அப்போ அவனோட வலது பாதி மூளை என்ன பண்ணுச்சுன்னா, அகற்றப்பட்ட இடது பாதியோட வேலைகளையும் சேர்த்து செய்ய ஆரம்பிச்சது.
அப்படியா?
ஆமா, மொழி, உடல் கட்டுப்பாடுன்னு எல்லா வேலைகளையும் அதுவே எடுத்துக்குச்சு.
வெறும் மூணே மாசத்துல அவன் கிட்டத்தட்ட இயல்பு நிலைக்கு திரும்பிட்டான். இன்னைக்கு அவனோட வலது கையில ஒரு சின்ன குறைபாடும் நடையில ஒரு சிறு மாற்றமும் மட்டும்தான் இருக்கு. மத்தபடி அவன்கிட்ட பாதி மூளை இல்லைங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது.
இதுதான் அந்த லைவ் வேர்ங்கிறதோட சக்தி.
இது எப்படி சாத்தியம்?
உங்க ஸ்மார்ட் போன்ல பாதிய உடைச்சு எடுத்தா அது வேலை செய்யாது. ஆனா மூளை அப்படி இல்ல. அது ஒரு நெகிழ்வான அமைப்பு. ஒரு பகுதி இல்லைன்னா மீதி இருக்கிற பகுதி அந்த இடத்தையே நிரப்ப முயற்சி பண்ணுது.
ஓ.
தன்னைத்தானே சரி செஞ்சு இருக்கிற வளங்களை வச்சு முழு வேலையையும் செய்ய பழகிக்குது.
மாத்தியோட கதை மனச புரட்டி போடுற மாதிரி இருக்கு. நம்ம மூளை நம்ம நினைக்கிறத விட எவ்ளோ அடாப்டபிளா இருக்குன்னு காட்டுது. இது ஒரு கேள்வி எழுப்புது.
என்ன கேள்வி?
நம்ம மூளை அனுபவங்களால இவ்ளோ தூரம் மாறுதுன்னா, நம்மளோட பிறப்புல, அதாவது நம்ம டிஎன்ஏல எவ்ளோ விஷயம் முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டிருக்கு? ஒருவேளை நீங்க உங்க இப்போதைய டிஎன்ஏவோட ஒரு முப்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குகை மனிதனா பிறந்திருந்தா நீங்க நீங்களா இருப்பீங்களா?
நிச்சயமா இருக்க மாட்டேங்க.
இருக்க மாட்டேனா?
உங்க உருவம் வேணா ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனா உங்க எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள், நீங்க உலகத்தை பாக்குற விதம் எல்லாமே முற்றிலும் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களை சுத்தி இருந்த உலகம், உங்க அனுபவங்கள் எல்லாமே வேற.
அப்போ டிஎன்ஏ?
டிஎன்ஏங்கிற பெனும் ஒரு வரைபடம் மாதிரி தான். ஆனா அந்த வரைபடத்துல எப்படி பயணம் செய்யணும், என்னென்ன பாதைகளை உருவாக்கணும்னு தீர்மானிக்கிறது நம்ம அனுபவங்கள் தான்.
இதுதான் நமக்கும் மத்த விலங்குகளுக்கும் உள்ள பெரிய வித்தியாசமா?
ஆமா. ஒரு கொமோடோ டிராகன் பிறக்கும் போதே அதோட மூளை கிட்டத்தட்ட முழுசா ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கு.
ஓகே.
அது எப்படி வேட்டையாடணும், எப்படி நடந்து கொள்ளணுங்கிறதெல்லாம் அதோட மரபணுல பதிஞ்சிருக்கு. ஆனா மனித மூளை அப்படி இல்ல. அது முழுமை அடையாம பிறந்து இந்த உலகத்துல கிடைக்கிற அனுபவங்கள் மூலமா தன்னை முழுமையாக்கி கொள்ளுது.
இது ஒரு பலவீனம் மாதிரி தெரியுதே.
அதுதான் இல்ல, இதுதான் மனித இனத்தோட மிகப்பெரிய பலம். எந்த சூழலுக்கும் ஏத்த மாதிரி நம்மால மாற முடியுது.
இதுக்கு ஏதாவது அறிவியல் ஆதாரம் இருக்கா? அனுபவங்கள் மூளைய நேரடியாவே மாற்றுதுன்னு சொல்றதுக்கு?
இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல எலிகள் மேல செஞ்ச ஒரு பிரபலமான ஆராய்ச்சி இருக்கு.
சொல்லுங்க.
சில எலிகளை பொம்மைகள், சக்கரங்கள், விளையாட்டு சாதனங்கள்னு நிறைய வசதிகளோட ஒரு பெரிய கூண்டுல வளர்த்தாங்க. மத்த சில எலிகளை எந்த வசதியும் இல்லாத ஒரு வெறுமையான கூண்டுல வச்சாங்க.
அப்புறம்?
கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டு குரூப் எலிகளோட மூளையையும் சோதிச்சு பார்த்தப்போ, அந்த வசதியான சூழல்ல வளர்ந்த எலிகளோட மூளை செல்கள், அதாவது நியூரான்கள், நல்ல செழிப்பா பல கிளைகளோட வளர்ந்திருந்தது.
ஓ.
ஆனா வெறுமையான கூண்டுல வளர்ந்த எலிகளோட நியூரான்கள் சுருங்கி வளர்ச்சி இல்லாம இருந்துச்சு.
இது மனுஷங்களுக்கும் பொருந்துமா?
நிச்சயமா. ஒரு ஆய்வுல கல்லூரி படிப்பு முடிச்சவங்களோட மூளையையும் உயர்நிலை பள்ளி படிப்பு முடிச்சவங்களோட மூளையையும் ஒப்பிட்டு பார்த்தாங்க.
ம்.
அதுல மொழி புரிதலுக்கு காரணமான மூளை பகுதியில கல்லூரி பட்டதாரிகளோட நியூரான்கள் அதிக கிளைகளோட அடர்த்தியா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது.
அப்போ இதிலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சூழல் நமக்கு வெளியில மட்டும் இல்ல, அது நேரடியா நம்ம மூளைக்குள்ள ஒரு அங்கமா மாறிக்கிட்டு இருக்கு.
சரியா சொன்னீங்க.
நாம படிக்கிற புத்தகங்கள், நாம பேசுற உரையாடல்கள், நாம கத்துக்கிற திறமைகள், இதெல்லாம் வெறும் நினைவுகளா இல்லாம நம்ம மூளையோட கட்டமைப்பையே கிழக்கு கிளையா உருவாக்குதுன்னு சொல்லலாமா?
நூறு சதவீதம். உங்க வாழ்க்கை தான் உங்க மூளையை எழுதுது.
அப்போ ஒரு மூளைப்பகுதி வளருதுன்னா அதுக்கு தேவையான இடம் எங்கிருந்து வருது? மூளைக்குள்ள காலி இடம் இருக்கா என்ன?
நல்ல கேள்வி. மூளை ஒரு அமைதியான இடம் கிடையாது. அது ஒரு போர்க்களம் மாதிரி.
போர்க்களமா?
ஆமா, அங்க இருக்கிற கோடிக்கணக்கான நியூரான்கள் தங்களோட இடத்துக்காகவும் வளங்களுக்காகவும் தொடர்ந்து சண்டை போட்டுட்டே இருக்கு. ஒரு பகுதிக்கு நீங்க அதிக வேலை கொடுத்தா அது பக்கத்துல இருக்கிற குறைவா பயன்படுத்தப்படுற பகுதிகளை ஆக்கிரமிக்க ஆரம்பிக்கும்.
உதாரணத்துக்கு ஒரு கணக்காளர் தன்னோட வேலையை விட்டுட்டு முழு நேர பியானோ கலைஞரா மாறினா.
அவரோட விரல்களுக்கு வேலை கொடுக்கிற மூளை பகுதி விரிவடையும். எதுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கறோமோ அதுக்கான இடம் மூளையில அதிகமாகுது.
இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் விதி என்ன?
இந்த போட்டிக்கு அடிப்படையான ஒரு விதி இருக்கு. நரம்பியல் விஞ்ஞானிகள் சொல்றது, ஒன்றாக செயல்படும் நியூரான்கள் ஒன்றாக இணைகின்றன.
Neurons that fire together wire together.
Correct. நீங்க ஒரு பொருளை தொடும்போது உங்க விரல்கள்ல பக்கத்துல பக்கத்துல இருக்கிற பகுதிகள் ஒரே நேரத்துல தூண்டப்படுது. இந்த மாதிரி தொடர்ச்சியா ஒரே நேரத்துல தூண்டப்படுறதால அந்த பகுதிகளுக்கான நியூரான்கள் மூளையிலையும் தங்களை பக்கத்துல பக்கத்துல இணைச்சுக்குது.
ஓ, இப்படிதான் நம்ம உடம்போட ஒரு வரைபடம் மூளையில உருவாகுதா?
ஆமா, அந்த ஹோமன்குலஸ் இப்படிதான் உருவாகுது.
அப்போ ஒருவேளை ஒரு பகுதிக்கு போற உள்ளீடுகள் திடீர்னு நின்னுட்டா என்ன ஆகும்? அந்த இடத்துக்கு என்ன நடக்கும்?
அந்த இடம் சும்மா இருக்காது. பக்கத்துல இருக்கிற பகுதிகள் உடனே அந்த இடத்த கைப்பற்ற ஆரம்பிச்சிடும்.
இதுக்கு உதாரணம் இருக்கா?
இதுக்கு ஒரு ஆச்சரியமான உதாரணம் இருக்கு. பிரிட்டிஷ் கடற்படை தளபதி அட்மிரல் நெல்சன் ஒரு போர்ல தன்னோட வலது கைய இழந்தார்.
ஆமா, தெரியும்.
ஆனா பல வருஷங்களுக்கு அப்புறமும் அவருக்கு இல்லாத கையில வலி, அரிப்பு மாதிரியான உணர்வுகள் இருந்தது.
இதுதான் ஃபேண்டம் லிம்ப்னு சொல்றதா?
ஆமா. இது ஏன் நடக்குதுன்னு பார்த்தா, அவரோட கைக்கான மூளை பகுதி காலியா இருந்ததால அதுக்கு பக்கத்துல இருந்த முகத்துக்கான மூளை பகுதி அந்த இடத்த ஆக்கிரமிச்சுக்கிட்டது.
அப்படியா?
இதனால ஒருத்தர் அவரோட முகத்தை தொட்டா அவருக்கு இல்லாத கையில உணர்வுகள் ஏற்படுற மாதிரி ஒரு விசித்திரமான அனுபவம் ஏற்பட்டது.
ரொம்ப விசித்திரமான விஷயம்தான் இது. மூளை தன்னை மாத்திக்க எவ்வளோ காலம் எடுத்துக்குமா?
அதுதான் இல்ல, இந்த மாற்றம் எவ்வளவு வேகமா நடக்கும்னு தெரிஞ்சா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க.
ஓ.
நம்ம மூளை மாற்றத்துக்காக மாச கணக்கிலேயோ வருஷ கணக்கிலேயோ காத்துக்கிட்டு இருக்கிறது இல்ல.
அப்போ எவ்வளோ சீக்கிரம் நடக்கும்?
நிமிடங்கள்ல நடக்கும். ஒரு சோதனையில பார்வை நல்லா இருக்கிற சிலரை ஒரு மணி நேரம் கண்ணை கட்டிட்டு தொடு உணர்வு சம்பந்தப்பட்ட பிரெயில் எழுத்துக்களை படிக்க வச்சாங்க.
ஓகே.
வெறும் நாற்பதுல இருந்து அறுபது நிமிஷத்துக்குள்ள அவங்களோட பார்வைக்கான மூளை பகுதியில, அதாவது ஆக்சிபிட்டல் கார்டெக்ஸ்ல தொடு உணர்வுக்கான செயல்பாடுகள் தெரிய ஆரம்பிச்சது.
நிஜமாவா? ஒரு மணி நேரத்துக்குள்ளேயா?
ஆமா. வாய்ப்பு கிடைச்ச உடனே அந்த பகுதி, சரி கண்ணுல இருந்து சிக்னல் வரல, பரவால்ல, கையிலிருந்து வர சிக்னலை நாங்க எடுத்து ப்ராசஸ் பண்றேன்னு வேலைய ஆரம்பிச்சிடுது.
இது வேற லெவல். அப்ப மூளைக்கு வர சிக்னல் எங்கிருந்து வருதுங்கிறது முக்கியம் இல்லையா? கண்ணிலிருந்து வந்தா பார்வை, காதிலிருந்து வந்தா சத்தம்னு அதுக்கு பிரிச்சு பார்க்க தெரியாதா?
அதுக்கு தெரியாது. அத பத்தி அதுக்கு கவலையும் இல்ல.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
யோசிச்சு பாருங்க. நம்ம மூளை மண்ட ஓட்டுக்குள்ள ஒரு இருட்டு அறையில அமைதியா பூட்டப்பட்டிருக்கு. அதுக்கு வெளியில இருந்து வர்றது எல்லாமே மின்சார சிக்னல்கள் மட்டும்தான்.
ம்.
அந்த சிக்னல் கண்ணுல வருதா, காதுல வருதா, இல்ல தோல்ல வருதான்னு அது ஒருபோதும் தெரிஞ்சுக்க போறதில்ல.
அப்போ அது எப்படி எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுக்குது?
இதத்தான் ஈகிள்மேன் பொட்டேட்டோ ஹெட் மாடல் அப்படின்னு அழகா சொல்றார்.
பொட்டேட்டோ ஹெட்டா? அந்த குழந்தைங்க விளையாடுற பொம்மை மாதிரியா? அப்போ நம்ம கண்கள், காதுகள், மூக்கு இதெல்லாம் அந்த உருளைக்கிழங்குல சொருகிற பிளாஸ்டிக் பாகங்கள் மாதிரி தானா?
சரியா புடிச்சிட்டீங்க.
மூளைங்கிற அந்த உருளைக்கிழங்கு கண்ணுக்கால பிளக் எந்த ஓட்டையில சொருகிருக்குன்னு கவலைப்படாம அதுல இருந்து வர டேட்டாவை மட்டும் எடுத்துக்குமா?
அதுதான் விஷயம். மூளை ஒரு பொதுவான தகவல் செயலாக்க கருவி, ஒரு ஜெனரல் பர்பஸ் கம்ப்யூட்டிங் டிவைஸ். அதுக்கு டேட்டாவை கொடுங்க, அந்த டேட்டாவை வச்சு எப்படி ஒரு உலகத்தை உருவாக்கணும்னு அதுவே கண்டுபிடிச்சுக்கும்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. நீங்க சொல்றது உண்மையா இருந்தா பார்வையற்ற ஒருத்தரால வேற ஒரு உறுப்பை பயன்படுத்தி பார்க்க முடியுமா? உதாரணத்துக்கு நாக்க வச்சு. இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கு.
இது சயின்ஸ் ஃபிக்ஷன் இல்ல, இதுதான் சென்சரி சப்ஸ்டிடியூஷன். இப்போ நடைமுறையில இருக்கு.
அப்படியா?
ஒரு சின்ன கருவி கேமரால இருக்கிற காட்சிகளை மின் தூண்டுதல்களா மாத்தி நாக்கு மேல இருக்கிற ஒரு சென்சாருக்கு அனுப்புது. கொஞ்ச நாள் பயிற்சியில பார்வையற்றவங்களால அந்த பொருட்களை பார்க்க முடியுது.
நம்பவே முடியல.
ஏன்னா மூளைக்கு தகவல் போனா போதும், அது எந்த வழிய போகுதுங்கிறது முக்கியமில்ல. அது அந்த மின் தூண்டுதல்களை காட்சிகளா மாத்திக்க கத்துக்குது.
இதுக்கு இன்னும் உறுதியான ஆதாரம் இருக்கா?
இருக்கு. ஃபெரட் அப்படிங்கிற ஒரு கீரி மாதிரி விலங்கு மேல ஒரு முக்கியமான சோதனை செஞ்சாங்க.
ம்.
விஞ்ஞானிகள் ஒரு ஆச்சரியமான விஷயம் செஞ்சாங்க. அந்த விலங்கோட கண்ணிலிருந்து வர்ற பார்வை நரம்ப கட் பண்ணி காது கேட்கறதுக்கான மூலப்பகுதியில, அதாவது ஆடிட்டரி கார்டெக்ஸ்ல கொண்டு போய் இணைச்சிட்டாங்க.
என்னது, பார்வை நரம்ப காது பகுதிக்கு மாத்துனாங்களா? அப்புறம் என்னாச்சு?
கொஞ்ச காலத்துல அந்த காதுக்கான மூலப்பகுதி பார்வை தகவல்களை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த விலங்கு தன்னோட காதுக்கான மூளை பகுதியை பயன்படுத்தி பார்க்க ஆரம்பிச்சது.
அடேங்கப்பா!
அந்த மூளை பகுதி அது வரைக்கும் சத்தத்தை மட்டும் கையாண்டுகிட்டு இருந்தது, இப்போ காட்சிகளை எப்படி கையாள்றதுன்னு கத்துக்குச்சு. இது மூளை ஒரு பொதுவான கணினி மாதிரிங்கிறத நிரூபிக்குது.
அப்போ இந்த உரையாடலை சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம மூளை பிறக்கும் போதே செதுக்கப்பட்ட ஒரு சிலை கிடையாது.
கிடையவே கிடையாது.
அது ஒரு உயிருள்ள களிமண் மாதிரி. நம்ம அனுபவங்கள், தேவைகள் மற்றும் இலக்குகளுக்கேத்த மாதிரி அது தன்னை தொடர்ந்து மாத்தி அமைச்சுக்கிட்டே இருக்கு. நேத்து நீங்க இருந்த நபர் இன்னைக்கு இல்ல, நாளைய நீங்களும் வேறொருவரா தான் இருப்பீங்க.
நிச்சயமா. உங்க மூளையோட கட்டமைப்பு உங்க வாழ்க்கையோட நேரடி பிரதிபலிப்பு. நீங்க எதுல அதிக நேரத்தை செலவிடுறீங்களோ, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறீங்களோ, அது உங்க மூளையில ஆழமா பதியுது.
ஒரு டென்னிஸ் வீரருக்கும் ஒரு இசைக்கலைஞருக்கும் மூளை வித்தியாசமா இருக்குமா?
கண்டிப்பா.
ஒரு டென்னிஸ் வீரரோட மூளையில அவரோட கை கால் இயக்கங்களுக்கான பகுதி ரொம்பவும் செதுக்கப்பட்டிருக்கும். ஒரு இசைக்கலைஞரோட மூளையில கேட்கும் திறனுக்கான பகுதி நுட்பமா மாறி இருக்கும். உங்க வாழ்க்கை தான் உங்க மூளையை வடிவமைக்குது.
நாம பேசி முடிக்கும்போது இந்த புத்தகத்துல இருந்து ஒரு விஷயம் என் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு.
சொல்லுங்க.
ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, சுமார் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த உட்ஸி தி ஐஸ்மேனுங்கிற ஒரு மனுஷனோட உடல் பனியில உறைஞ்சு போய் நமக்கு முழுசா கிடைச்சது.
ஆமா ஆமாம்.
ஒருவேளை அவனோட மூளையும் நமக்கு முழுசா கிடைச்சிருந்தா அதோட இணைப்புகளை ஆராய்ந்து அவனோட வாழ்க்கை கதைய, அவனோட நினைவுகளை, அவனோட பயங்களை, உறவுகளை ஒரு நுண்ணிய டைரிய படிக்கிற மாதிரி படிக்க முடியும்னு ஈகிள்மேன் சொல்றார்.
ஆமா, அவரோட முழு வாழ்க்கையும் அந்த நரம்பு இணைப்புகள்ல பதிவாகியிருக்கும்.
அத பத்தி சிந்திச்சு பாருங்க. ஒருவேளை எதிர்காலத்துல ஆயிரம் வருஷம் கழிச்சு ஒரு விஞ்ஞானி உங்க மூளையோட இணைப்புகளை படிச்சா அது என்ன கதைய சொல்லும்? உங்க வாழ்க்கையின் எந்த அனுபவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து, எந்த திறமைகளை வளர்த்து அந்த உயிருள்ள கதையை நீங்க எழுதியிருக்கீங்க?